அகதா கிறிஸ்டியின் லார்டு எட்ஜ்வேர் இறந்துவிட்டார். அத்தியாயம் எட்டு. சாத்தியக் கூறுகள். ஜேப் கிளம்ப வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. நானும் பாய்ரோவும் கிளம்பி அருகிலிருந்த வண்ண வண்ண பூக்கள் நிறைந்த ரம்மியமான பூங்கா ஒன்றுக்கு வந்து மிக அமைதியான பகுதி ஒன்றை தேர்ந்தெடுத்து அமர்ந்து கொண்டோம். உன் உதடுகளுக்கிடையே ரோஜா மலரை நீ வச்சுக்கிட்டதன் உள் அர்த்தம் இப்ப எனக்கு புரியுது என்றேன் நான் மெலிதாய் சிரித்தபடி. ஆனா அந்த நேரத்துல என்ன ஒரு பைத்தியக்காரத்தனம் தான் நினைச்சேன். சிரிப்பற்ற முகத்துடன் ஏற்றுக்கொண்டான் பாய்ரோ. ஆழ்ந்த சிந்தனை. கவனிச்சியா ஹேஸ்டிங்ஸ்? சீமானின் காரியதரிசி மிக ஆபத்தானவ. அதாவது தப்பு தப்பான சாட்சிகளை சாட்சாத் என்பது போல முன்வைப்பவள் என்னும் கோணத்தில் இப்படி வர்ணிக்கிறேன். சம்பவ இரவில் வீட்டுக்கு வந்த பார்வையாளரின் முகத்தினை சர்வ நிச்சயமாய் பார்த்தேன் என்றார். இதை கவனிச்சியா? அப்பவே அவர் சொல்வது நடக்க இயலாத ஒண்ணுன்னு நான் முடிவு கட்டிட்டேன். நூலகத்திலிருந்து வருபவரின் முகம் வேண்டுமாயின் தெரியலாம். ஆனால் நூலகம் நோக்கி செல்பவரின் முகம் நிச்சயமா தெரியவே தெரியாது. வரவேற்பறையின் மையப்பகுதியில் மாடிப்படிகள் அமைந்துள்ளன. அவற்றின் எதிரிலன்றோ நூலகப் பகுதி உள்ளது. ஆகவே முதல் தளத்திலிருந்து பார்த்தா செல்பவரின் முதுகு பகுதி மட்டும்தான் தெரியும். இதனால்தான் ரோஜா மலர் கொண்ட சிறு பரீட்சையை செயல்படுத்தி பார்த்தேன். முடிவு நான் எதிர்பார்த்ததுதான். என் முகம் உனக்கு கொஞ்சமும் தெரியல. ஊர்ஜிதப்படுத்தி கொண்டதும் பொறியை அவர் பக்கம் திருப்பி பார்த்தேன். ம்ஹும். உடனே என்னமாய் தலைமாறி பேச ஆரம்பித்து விட்டார். பிடிவாதம் வேறு. தான் சொல்வதுதான் சரி என அசைக்க முடியாத நம்பிக்கை வேறு என நானும் நிலைமையை உணர்ந்து பேசினேன். ஆனாலும் பாய்ரோ, எனக்கு ஒரு சந்தேகம். ஒரு சிறு தூரத்திலிருந்து நடக்கும் நடை மற்றும் பேசும் குரலை வச்சுக்கிட்டு வந்திருப்பது இன்னார்தான் என பிழையின்றி சொல்வது ஒன்றும் சிரமம் இல்லையே. அப்படி சொல்லிவிட முடியாது ஹேஸ்டிங்ஸ். அதுதான் ஏன் என்கிறேன். குரலும் நடை உடை பாவனையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறுபடுவதால் இவற்றை வைத்துக்கொண்டு ஒருவரை அடையாளம் காண்பது சாத்தியமே பாய்ரோ. நானும் இதை ஏத்துக்கிறேன். அதனால தான் அவை போலியாய் நடித்து ஏமாற்றுவதற்கு விமரிசையாய் பயன்படுத்தப்படுகின்றன. என்ன சொல்ல வர? உன் நினைவுகளை ஒரு சில நாட்களுக்கு பின்னால் கொண்டு போ. நினைவிருக்கா? ஒரு மாலை நேரத்துல கலாரங்கம் ஒன்றில் நாம் இருவரும் அமர்ந்திருந்த பொழுது.
கர்லோட்டா ஆடம்ஸ் அவரின் விகடகவி பங்களிப்பு. ஓ, அவர் இத்துறைக்கென்றே பிறந்துள்ள மகா திறமைசாலி பாய்ரோ. எல்லோரும் ஆடம்ஸ் ஆகிவிட முடியுமா? ஆனால் அன்று அரண்மனைக்கு வந்தது கர்லோட்டா ஆடம்ஸ் ஆகலாம் இல்லையா? என் மூச்சு கன நேரம் நின்று போனது. அதை பொருட்படுத்தாது துப்பறியும் நிபுணன் தொடர்ந்து கொண்டிருந்தான். மிக பிரபலமான ஒருவரை நகல்படுத்தி காட்டுவது அப்படி பிரபலமாகாதவரை நகல்படுத்தி காட்டுவதை விட வெகு சுலபமான விஷயம். அருமை நண்பா, ஒப்புக்கொள்கிறேன் கர்லோட்டா ஆடம்ஸ் ஒப்புயர்வற்ற விகடகவி என்று. இறை வரம் அது. ஆனால் ஹேஸ்டிங்ஸ், விகடகவி நடந்த மேடை எங்கே? நாம் அமர்ந்திருந்த இருக்கைகள் எங்கே? அத்தனை தொலைவிலிருந்தும் கூட மேடையில் இருப்பது ஜானே வில்கின்சன் தான் அப்படின்னு தானே நீயும் எல்லோரும், ஏன் வில்கின்ஸே கூட வியந்து போனது உண்டா இல்லையா? ஹே பாய்ரோ என அலறின நான், என்ன சொல்ல வர? விகடகவி நிகழ்ச்சியும் சீமான் எட்ஜ்வேரின் அரண்மனைக்கு மாற்றாக ஒருவர் வந்திருக்கலாம் என்னும் உன் ஆலோசனையும் இவ்விரண்டும் எதேச்சையாக மட்டுமே ஒத்து செல்பவை. அது பார்ப்பவரின் கோணத்தை பொறுத்தது ஹேஸ்டிங்ஸ். கோணத்தை மாற்றி சிந்தித்தால் எதேச்சையாக பொருத்தமெல்லாம் தோணாது. ஆனா சீமான் எட்ஜ்வேரை கொல்ல வேண்டும் என கர்லோட்டா ஆடம்ஸ் ஏன் முயற்சிக்கணும்? அவர் யார் என்று கூட ஆடம்ஸுக்கு தெரியாதே. உனக்கு எப்படி தெரியும் சீமான் எட்ஜ்வேருக்கு கர்லோட்டா ஆடம்ஸுக்கும் அறிமுகம் இல்லைன்னு? நீயாக கற்பனையை நினைச்சுக்காத ஹேஸ்டிங்ஸ். உனக்கு இந்த குணம் நிறைய இருக்கு. நமக்கு அட்சரம் கூட தெரியாத ஏதோ ஒரு விஷயத்துல இருவருக்கும் ஆழமான தொடர்பு இருந்திருக்கலாம். இல்லை என்றால் வேறு எப்படியாவது கூட இருவருக்குள்ளும் ஓர் இணைப்பு இருந்திருக்கலாம். எனில் ஆடம்ஸுக்கும். ஆமா ஆமா, இக்கொலையில கர்லோட்டா ஆடம்ஸ் உடன்பட்டிருக்க வேணும் என்னும் சாத்தியக்கூறு வழக்கின் ஆரம்பம் நொடி முதலே எனக்குள் பொறி தட்டிக்கிட்டே இருக்கு. ஆனால் பாய்ரோ, பேசாதே, பொறு ஹேஸ்டிங்ஸ். சில உண்மைகளை உனக்காக நான் கோர்த்து தரேன் கேள். மௌனம் என்பதே அறியாத வளவள பிரிவை சேர்ந்த திருமதி ஜானே வில்கின்சன் எட்ஜ்வேர் தனக்கும் தன் கணவனுக்கும் இடையேயான சுமூகமற்ற உறவு முறையை பலர் முன்னிலையில் விவாதிக்கிறார். தன் கணவனை கொன்றாவது விடுதலை அடைவேன் என்னும் அளவுக்கு நீயும் நானும் மட்டும் இதனை கேட்கவில்லை.
காவலாளி கேட்கிறான். ஜானேயின் வேலைக்காரி ஜானே வாயாலேயே பலமுறை சொல்ல கேட்டிருப்பாள். பிரைன் மார்டின் கேட்டிருக்கிறான். அன்று தன்னுடைய ஜாகைக்கு ஆடம்ஸை அழைத்து விருந்தளித்த போது நிச்சயமா அவரிடமும் ஜானே சொல்லியிருப்பார். அன்று மாலையில்தான் ஜானே வில்கின்சனை அங்குலம் அங்குலமாக நகலெடுத்து கொடுக்கும் ஒரே திறமைசாலி என அரங்கம் முழுவதும் கரகோஷம் எழுப்பி பாராட்டும் அளவுக்கு விளம்பரமாகிறார் கர்லோட்டா ஆடம்ஸ். இப்பொழுது உனக்கொரு கேள்வி ஹேஸ்டிங்ஸ். இவர்கள் அனைவரையும் பொறுத்தவரை யாருக்கு சீமானை கொன்று போட வேண்டும் என்னும் இலக்கு நிறைந்துள்ளது? உடனடியாக விவாகரத்து வேண்டும் என்னும் அவசரத்தால் அந்த இலக்கு ஜானேயிடம்தான் நிறைந்துள்ளது என்றேன் நான். பாய்ரோ தொடர்ந்தான். இப்பொழுது வேறு யாரோ ஒருவன் சீமான் எட்ஜ்வேரின் உயிரை குடிக்க காத்திருக்கிறான் என வைத்துக் கொள்வோம். அவன் கைகளுக்கு வசதியாக இங்கு பலிகாடா தயார். மண்டையை பிளக்கும் தலைவலி காரணமா தான் விருந்துக்கு போகப் போவதில்லை என்றும் அமைதியான மாலை பொழுதில் ஓய்வெடுக்கப் போகிறேன் என்றும் வளவன வளவள ஜானே வில்கின்சன் ஊர் முழுக்க கேட்க அறிவிக்கும் போது அவன் திட்டம் செயலாக்கப்படுகின்றது. ரீஜன் அரண்மனையில் நுழைவதாக ஜானே வில்கின்சன் காணப்பட வேண்டும். அப்படியே காணப்பட்டார். அந்த போலி ஜானே வில்கின்சன் அரண்மனைக்கு வந்திருப்பது ஜானே வில்கின்சன் தான் என்று வேறு தவறாது அங்கே சொல்கிறார். அப்பொழுதுதானே சந்தேகம் நிஜ ஜானே வில்கின்சன் மீது திரும்பி நிற்கும். இதில் கவனமா குறித்து கொள்ள வேண்டிய இன்னொரு குறிப்பும் நமக்கு உதவ உள்ள துப்பும் இருக்கு. ஜானே வில்கின்சன் அரண்மனைக்கு சென்ற பெண்மணி முழு கருப்பு உடையில் இருக்கிறான். ஜானே வில்கின்சன் கருப்பு உடைகளை அணிவதே இல்லை. இது அவர் வாயாலேயே நாம் கேட்ட அவரின் பிரத்யேக குணம். இப்போ ஒரு பேச்சுக்கு சம்பவ இரவில் அரண்மனைக்கு சென்றது நிஜ ஜானே வில்கின்சன் இல்லை என்றே முடிவெடுத்து கொள்ளும் பட்சத்தில் சென்றிருப்பது நிச்சயமா நிஜ ஜானே வில்கின்சனை இம்மி பிசக்காது நகலெடுத்து காட்ட வல்லவராய் தானிருக்க வேண்டும். அந்த பெண்தான் சீமான் எட்ஜ்வேரை கொன்றதா? பேசிக்கொண்டிருந்த பாய்ரோ நான் அவன் சொல்பவற்றை கிரகித்துக் கொண்டிருக்கிறேனா என என் முகம் பார்த்து பரிசோதித்தான். கிரகித்துக் கொண்டிருக்கிறேன் என தோன்றியதோ என்னவோ. தொடர்ந்தான். இல்லை, மூன்றாவது ஆள் உள்ளே நுழைந்து சீமான் எட்ஜ்வேரை கொன்றிருக்கலாமோ? எனில் அந்த மூன்றாவது ஆள் போலியாய் சென்ற ஜானே நுழைவதற்கு முன்னால் வந்திருப்பானா அல்லது போலி ஜானே சென்ற பிறகு வந்திருப்பானா?
பிறகு வந்திருப்பான் என எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் உள்ளே சென்ற போலி ஜானே சீமான் எட்ஜ்வேரிடம் என்னதான் பேசியிருப்பான்? தான் எதற்காக வந்துள்ளதாய் அவள் சீமானிடம் சொல்லியிருப்பாள்? முன்பின் அறிமுகமாகமில்லாத காரணத்தால் வேலையாளை அந்த போலி ஜானே ஏமாற்றிருக்கலாம். மிக அருகிலிருந்து பார்க்காத காரணத்தால் காரியதரிசியையும் அவள் ஏமாற்றிருக்கலாம். ஆனால் சீமானை அல்ல. அல்லது அவள் நுழைந்த போது வெறும் பிணமாய்தான் சீமான் எட்ஜ்வேர் கிடந்திருப்பாரா? சீமான் எட்ஜ்வேர் ஜானே போன்றவள் நுழைவதற்கு முன்னமே கொல்ல கொல்லப்பட்டிருப்பாரா? இரவு ஒன்பதுக்கும் பத்துக்கும் இடைப்பட்ட நேரத்தில்? நிறுத்து பாயிரோ என்று சொல்லியே விட்டேன் நான். நீ என் தலையை முன்னூத்தி அறுபது டிகிரி சுழல வைக்கிற. இல்லை இல்லை என் இனியவனே, என்னவெல்லாம் சாத்தியக்கூறுகள் உள்ளன என்பதை பட்டியலிடுகிறோம். துணி வாங்க போகும் கடையில முயற்சி செய்து பார்ப்பது போல. இது பொருந்துமா? இல்லை, இதில் தோல் கொஞ்சம் இறுக்கம் ஜாஸ்தி. அந்த சட்டை ம் படு இறுக்கம். இப்படி மாற்றி மாற்றி போட்டு பார்க்கிறோம். கடைசியா மிக மிக சரியாக பொருந்தும் துணி வகை கிட்டும் வரை. அதுதான், அந்த சரியாக பொருந்தும் துணிதான் உண்மை. வைத்த கண் எடுக்காமல் பாய்ரோ விலக்கி என்னை மடக்கி போடும் லாவகத்தை ரசித்தேன் நான். கேட்டேன், இந்த ஈவிரக்கமற்ற கொலைக்களனை யார் அமைத்திருப்பார்கள்னு நீ சந்தேகிக்கிற? ஹம், இது துப்பறிதலின் ஆரம்ப காலம். இப்பொழுதே சொல்லிவிட முடியாது. சீமான் எட்ஜ்வேர் மடிந்தே தீர வேண்டும் என்னும் எண்ணம் பொதிந்து வாழ்ந்தது யார் என்னும் கேள்விக்குள் ஆழ போய் துழாவும் போதுதான் விடையும் திசையும் தெரியும். அப்படி இலக்கு கொண்டு அலைந்தவனாய் சீமானுடைய சகோதரன் மகன் உடனடியா நம் முன் விரிகிறான். இப்படி தோன்றுவது தவிர்க்க இயலாதது. விரோதிகள் எல்லாம் கிடையவே கிடையாது என்று கரோலின் ஆணித்தரமான பதில் முன்னே இருந்தாலும் சீமான் விரோதிகள் என்னும் கேள்வி இன்னும் தெளிவான பதில் காணாமல் தான் இருக்கு. வெகு சுலபமாக எனக்கு விரோதிகளை உருவாக்கி கொள்ளக்கூடியவராய்தான் சீமான் எட்ஜ்வேர் என்னுள் பதிஞ்சிருக்கிறார். ஆமாம், நானும் ஏற்றுக்கொண்டேன். அப்படிப்பட்டவர்தான் அவர். கொன்றது யாரோ? தன்னை வெகு ஜாக்கிரதையாக்கிக் கொண்டுதான் களத்தில் இறங்கியிருக்கிறான். கடைசி நிமிடத்தில் மட்டும் அந்த விருந்துக்கு செல்ல ஜானே வில்கின்சன் முடிவெடுக்காமல் போயிருந்தால் அவ்வளவுதான் ஹேஸ்டிங்ஸ். அவர் சாவாவில் அவரது ஜாகையில் கூட இருந்திருந்தாலும் அதனை நிரூபிப்பது இயலவே இயலாத ஒன்றாய்தான் போயிருக்கும். கைது செய்யப்பட்டிருப்பார், மரண விசாரணை முடிந்திருக்கும், தூக்கில் கூட போட்டிருக்கலாம்.
நான் நடுநடுங்கி போனேன். ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு விளங்கா புதிராய் உள்ளது என தொடர்ந்தான் பாய்ரோ. கொலைப்பழி முழுவதும் ஜானே வில்கின்சன் மீதே திசை திருப்ப நிலைநாட்ட வேண்டும் என்னும் கொலைகாரனின் தாகம் ஐயமற தெளிவாகின்றது. எனில் அந்த தொலைபேசி அழைப்பு உணர்த்துவது எதை? சிஸ்விக்கில் விருந்தில் இருந்த ஜானே வில்கின்சனை தொலைபேசியில் அழைத்து ஜானே விருந்துக்குத்தான் சென்றிருக்கிறாரா என்பது ஊர்ஜிதமானதும் இணைப்பை துண்டித்துள்ளார்களே, ஏன்? தங்களது திட்டத்தை செயல்படுத்த துவங்கும் முன் ஜானே விருந்தில் கலந்து கொண்டுதான் இருக்கிறார் என சரிபார்த்து கொண்டுள்ளதாய் தோன்றவில்லையா? நீ என்ன நினைக்கிற ஹேஸ்டிங்ஸ்? இது நிகழ்ந்து ஒன்பதரைக்கு நிச்சயமாய் கொலை நிகழும் முன் கொலை செய்தவனே தொலைபேசி செய்திருக்க மாட்டான். ஜானேவை குற்றத்தில் சிக்க வைக்க தேவையான அத்தனை திட்டத்தையும் கொலைகாரன் தீட்டியிருப்பான், செயல்படுத்தியிருப்பான். பிறகு தொலைபேசியில் அழைத்தது யார்? இப்பொழுது நம்முன் இருவேறு முழுக்க முழுக்க வித்தியாசமான நிலைப்பாடுகள் இருப்பதாய் எனக்கு தோன்றது. எனக்கு சுத்தமாய் எதுவுமே தோன்றவில்லை என மறுத்து தலையசைத்து காட்டினான் காட்டினேன் நான். எதேச்சியாய் வந்த தொலைபேசி அழைப்பாய் இருக்கலாம் என்ற என் பதில் சொன்ன பிறகு எத்தனை உப்புசப்பற்று இருக்கிறது என்பது விளங்கியது. எல்லாமே எதேச்சியாய் நிகழ்ந்துடுமா ஹேஸ்டிங்ஸ்? என்ன பேசுற நீ? ஆறு மாதங்களுக்கு முன் ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கின்றது. ஏன் இவ்வழக்கில் பற்பல விஷயங்கள் விளக்கப்படாமல் விளக்க இயலாமல் உள்ளன? இவை எல்லாவற்றையும் இணைக்கும் ஒரு சங்கிலி இருக்கத்தான் வேண்டும். பெருமூச்சு விட்டேன். சற்றே யோசித்துக் கொண்டிருந்தேன். தற்சமயம் தொடர்ந்தான். பிரைன் மார்டின் நம் இருப்பிடம் வந்து சொன்ன தங்கப்பல்காரன் கதையில். போதும் பாய்ரோ, நம்மிடம் பேசிய அனைவரது உரையாடலையும் சீமான் எட்ஜ்வேரின் மரணத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டுமா? நிச்சயமா மார்டின் சொன்னதுக்கும் இந்த கொலைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது பாய்ரோ. நீ குருடன் ஹேஸ்டிங்ஸ், குருடன். மேலும் வேண்டுமென்றே கழுத்தறுக்கும் செவிடன். ஜானே மற்றும் சீமான் எட்ஜ்வேரோடு தொடர்புடைய அனைத்து மர்ம முடிச்சுகளையும் சேர்த்து வைத்து பார்க்கும்போது ஒரு வகையான வேலைப்பாடு, ஒரு வகையான அலங்கார அமைப்பு உனக்கு தெரிய வரல? குழப்பம் அலங்கார வேலைப்பாடுதான். ஆனாலும் ஆழ்ந்து பார்த்து அங்கும் இங்கும் மாற்றி மாற்றி பொருத்தி பார்த்தால் பிரகாசமாய் விளங்கக்கூடிய வேலைப்பாடாய்.
தொடர்ந்து பாய்ரோ பேசியதை நான் காது கொடுத்து கேட்கவில்லை. செவிடனானேன். நான் சொன்னது போலவே இவ்வழக்கு நிச்சயம் முடிந்தே தீரும் என ஏகமாய் அவன் எதிர்பார்ப்பதில் எனக்கு உடன்பாடில்லை. ஜானே இல்லாத பட்சத்தில் யார் கொலைகாரன் என்பது தெரிய வராமலேயே போய்விடும் என்பதுதான் என் தீர்மானம். இதற்காக ஜானேயை விகடகவி செய்ததால் கர்லோட்டா ஆடம்ஸையும், யாரோ ஒருவனை பார்த்து பயந்து போன மார்ட்டின் சொன்னதால் அந்த தங்கப்பல்காரனையும், சண்டை போட்டதால் மார்ஷையும் சீமான் எட்ஜ்வேரின் மரணத்தோடு சம்பந்தப்படுத்தி புளகாங்கிதம் அடைவதை நான் பைத்தியக்காரத்தனம் என்றுதான் சொல்வேன். என் மூளை அதிவேக சக்கரமாய் சுழன்று சுற்றி கொண்டிருப்பது இவனுக்கு எங்கே தெரிய போகின்றது? பிரயோஜனமில்லாமல் பேச வேண்டாம் என்றேன் திடுமென்று. ஒப்புயர்வற்ற துப்பறியும் நிபுணனை இப்படி பழித்தீர்க்க கூடாதுதான். வேறு வழியில்லாமல் போயிற்று. கர்லோட்டா ஆடம்ஸ் என்று என்னால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அத்தனை அத்தனை அற்புதமான பெண்ணாய்தான் அவர் தோன்றுகிறார். இப்படி ஆடம்ஸை நான் வர்ணித்த கணத்தில் அவரை பற்றி பாய்ரோ வர்ணித்தது என் மண்டைக்குள் வெட்டி நின்றது. அன்று கர்லோட்டா ஆடம்ஸை ஹெர்குல் எப்படி வர்ணித்தான்? பணத்தாசை பிடித்தவள் என்றுதானே? பணத்தாசை. என் மூச்சை நிறுத்தும் பிரகாச ஒளி ஒன்று என் மூளைக்குள் தோன்றியது. பணத்தாசை, இதுதான் இக்கொலை என்னும் வேரில் மறைந்து கிடக்கும் இலக்கா? தான் என்னும் அகந்தையால் ஜானே ஆபத்தில் இருப்பதையும், பணத்தாசை என்னும் பேராசை பிடியாமல் தவறான பாதையில் ஆடம்ஸ் விழுந்து விடலாம் என்றும் எத்தனை நுணுக்கமாய் அன்று பாய்ரோ புரிந்து கொண்டு ஆரிடம் சொன்னான். நான் திடீரென்று கத்தியதற்கு பாய்ரோவிடம் உடனடியாய் மன்னிப்பு கேட்டேன். கர்லோட்டா ஆடம்ஸ் கொலை செய்திருப்பார்னு நான் சொல்ல வரல ஹேஸ்டிங்ஸ். நான் உணர்த்த வருவதே வேறு. இந்த மாதிரியான இக்கட்டிலெல்லாம் சிக்கிக்கொள்ளும் முட்டாள் அல்ல அவர். ஒரு கொலையை செய்ய போறோம்னு கூட அவருக்கு தெரியப்படுத்திருக்க மாட்டாங்க. ஓகே, அவருக்கு விஷயம் தெரிய வராம இருட்டுல வச்சே அவரை உபயோகப்படுத்தியிருப்பாங்க. அப்படியானால். முகம் கடுமையாக சட்டென உடைந்து போனான் பாய்ரோ. கொலைக்காகத்தான் பயன்படுத்தப்பட்டுள்ளதாய் அவருக்கு கட்டாயமா தெரிஞ்சிருக்காது. ஆயினும் தெரிந்தோ தெரியாமலோ நடந்துள்ள பயங்கர குற்றத்துக்கு அவரும் ஒரு கருவியாய்தான் இருந்திருக்கார். இது இன்று வெளியாகும் சீமான் பற்றிய கொலை செய்திகளின் மூலம் அவருக்கு தெரிய வரும். அப்போதுதான் அவருக்கே உண்மை வெளியாகும்.
பாய்ரோவின் குரல் ஓசை கம்மிக் கொண்டு அடங்கியது. பேச முடியவில்லை. ஏதோ அதிர்ச்சியை, ஆபத்தை உணர்ந்தவனாய் பேச்சற்று போனான். அடுத்த நொடியிலேயே சுதார்த்தி கொண்டு, சீக்கிரம் ஹேஸ்டிங்ஸ், சீக்கிரம் என்று புருவங்கள் முடிச்சிட ஏறத்தாழ அழுந்தொனியில் கத்தினான், கதறினான். சீக்கிரம் ஹேஸ்டிங்ஸ், நீ இல்லை ஹேஸ்டிங்ஸ், நான் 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 தான் குருடனாயிருந்துட்டேன், புத்தி மழுங்கி ஜடமா இருந்துட்டேன். ஒரு டாக்ஸி, ம் பிடி, மரமா நிற்காதே, ஓடு, துரிதம், அவசரம்டா. நான் அவனை முறைத்து செயலற்று நின்று கொண்டே இருந்தேன். என்ன ஒரு அவசரம், எத்தனை தீவிர வேகம், மலைத்தே விட்டேன். நான் சுய நினைவுக்குள் நுழையும் போது அவ்வழியே கடந்து கொண்டிருந்த ஒரு டாக்ஸியை மடக்கியிருந்தான் பாய்ரோ. இருவரும் குதித்து அதனுள் நுழைந்தோம். முகவரி உனக்கு தெரியுமா? கர்லோட்டா ஆடம்ஸை சொல்ற? ஆமா ஆமா என்பதிலும் நொடியை கூட நழுவ விட்டு விடக்கூடாது என்ற அவசரம் தெரிந்தது துப்பறியும் நிபுணரிடம். விரைவாக ஹேஸ்டிங்ஸ், ரொம்ப விரைவா. இப்போ ஒவ்வொரு கணமும் அந்த கணங்களின் பின்ன அளவுக்கு மதிப்பு வாய்ந்தவை. என் அவசரம் உனக்கு விளங்கல? இல்லை என்றேன் நான். அல்லாடும் பாய்ரோவை பார்க்க எனக்கு பரிதாபமாக இருந்தது. எனக்கு ஒன்றுமே விளங்கலையே பாய்ரோ. தொலைபேசி புத்தகத்தில் அதில் இருக்காது. ஆடம்ஸ் ஒரு அமெரிக்கர். அவர் முகவரி இங்கே இங்கிலாந்து புத்தகத்துல எங்கே இருக்க போகிறது? சரி, நேராய் கலாரங்கத்துக்கு சென்று விடுவோம். டாக்ஸி சீறி பாய்ந்து கலாரங்கத்தை அடைந்து அங்கு கர்லோட்டா ஆடம்ஸின் முகவரியை தரவே மாட்டேன் என்று அடம் பிடித்தனர். பிறகு பாய்ரோ தன் பார்வையாளர் அட்டையை காண்பித்ததும் மறு பேச்சின்றி முகவரியை தந்தனர். பல அடுக்குமாடி குடியிருப்புகள் அடங்கிய ஸ்லோன் சதுக்கம் என்னும் பகுதியில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஆடம்ஸ் தங்கியிருப்பதாய் முகவரி சொன்னது. டாக்ஸியை விரட்டினோம். வழி நெடுக்க இருப்பு கொள்ளாமல் பொறுமையற்று துடிதுடித்துக் கொண்டிருந்தான் பாய்ரோ. நான் காலம் தாழ்த்தி இருக்கக்கூடாது ஹேஸ்டிங்ஸ், நான் நேரத்தை வீணடித்திருக்க கூடாது ஹேஸ்டிங்ஸ். அழாத குறையாய் எர்குல். எதுக்கு இத்தனை அவசரம்? எனக்கு புரியவே இல்லை. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்டா? அர்த்தம் என்று காற்றில் கேட்டுக்கொண்டு மிக விரக்தியாய் ஒரு வறண்ட சிரிப்பினை உதிர்த்தான். நான் அடிமட்ட சோம்பேறியாய் இருந்துவிட்டேன் என்பதுதான் அர்த்தம். என்ன நடக்கப் போகிறது என்பதை கணிப்பதில் மிக மிக மெதுவாக இயங்கிவிட்ட துரதிருஷ்டசாலி. ஆ கடவுளே, காலம் தாழ்த்தி விட்டதே. சரியான நேரத்திற்குள் நாம் அங்கு சென்று சேராவிட்டால்? டாக்ஸி சீறிக்கொண்டு பாய்ந்தது. அகதா கிறிஸ்டியின்